சூரியனும் சனியும் சேர்ந்துருந்துச்சுன்னு வைங்க, நமக்கு என்ன தெரியும்? அது வந்து அப்பனும் பிள்ளையும் அடிச்சுட்டு கிடப்பாங்க, கட்டிக்கிட்டு உருளுவாங்க அப்படின்றது தான் தெரியும். ஏன்னா நமக்கு அப்படித்தானே படிக்கிறோம். சரி, சூரியனும் சே சனியும் சேர்றதுல ஒரு பிக்கூலியரான அமைப்பு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, தான் ஈடுபட்டிருக்க தொழிலில் பெரிய கிங்காக இருப்பான். இது குலக்கல்வி கல்லாமல் பாகம்படும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இவங்க வந்து எந்த தொழிலுக்குள்ளே இறங்கினாலும் அந்த பெரிய எக்ஸ்பர்டைஸ் ஆவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு தானாகவே வரும். இவங்க ஒன்றும் பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை, அதுவாகவே வரும். அப்போ சூரியன் சனி சேர்ந்துருக்கிறதுங்கிறது போச்சு, ஜாதகம் கெட்டு போச்சு, பங்காளிகளோட ஒத்து போக மாட்டேன், அப்பனும் பிள்ளைய அடிச்சுட்டு உருவாங்க, அதெல்லாம் கிடையாது. இது தனி, இதை தூக்கி ஒரு பக்கம் வைங்க. வாழ்க்கையில் அவன் ஜெயிப்பானா அப்படின்றது தானே முக்கியம். இந்த சூரியன் சனி சேர்ந்திருந்தா தன்னுடைய தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் நிச்சயமாக ஜெயிப்பான் சார். அவனுக்கு பேரும் புகழும் உறுதியாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வந்துடுவார், சொத்து சேர்ப்பார்.